நானே நன்னே நானண்ணா.
செய்ய தனனம் தனனம் தானனம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்யர் மனமே மனமே ஆடிவா, நல்ல மன்னன் தமிழை பாடிவா.
செய்ய தனனம் தனனம் தானனம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்யர் நிலவே நிலவே ஆடிவா, நீ நித்தம் தமிழை பாடிவா.
செய்ய தனனம் தனனம் தானனம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்யர் தினமும் அவளால் தெளிக்கவா, அங்கு தீயோ செயலை ஒழிக்கவா.
செய்ய தனனம் தனனம் தானனம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்யர் கற்றோர்கள் நிகழ்ச்சிகள் செய்யாதே, நல்ல கனவிலும் தமிழனை மறவாதே.
செய்ய தனனம் தனனம் தானனம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்யர் ஆதியில் அவ்வை இயற்றிய தமிழை அன்பாலே எல்லோருக்கும் போற்றி செய்வோம்.
செய்ய தனனம் தனனம் தானனம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்யார் உலகம் சமநிலை பெற வேண்டும், அதில் உயர்வு தாழ்வு நிலை வேண்டும்.
செய்ய தனனம் தனனம் தானனம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்யார் வாழிய வாழிய வாழியவே, அடியோர்க்கு எல்லாம் வாழியவே.
செய்ய தனனம் தனனம் தானனம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்யார் வாழிய வாழிய வாழியவே, Kummi பார்த்தோர்க்கு எல்லாம் வாழியவே.
செய்ய தனனம் தனனம் தானனம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்யார் வாழிய செந்தமிழ் வாழிய சுதந்திரம் வாழிய வாழிய வாழ்வெனவே.
செய்ய தனனம் தனனம் தானனம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்ய தனனம் தனனம் தானனம் தனம் தானே நன்னே நானண்ணா.
செய்ய தனனம் தனனம் தானனம் தனம் தானே நன்னே நானண்ணா.
தந்தை திகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
ஒரு ஊக்கம் உற்சாகம் கொடுக்க அந்த தனியரசு மச்சான் அவர்களுக்கு Kantha Sasti கலைக்குழுவின் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதாவது இந்த மாதிரி நம்முடைய கலைக்குழு பாரம்பரியமான நம்முடைய கிராமப்புற நாட்டுப்புற இறை நம்பிக்கையோடு பல்வேறு விழாக்களில் நம்ம பங்கெடுத்துக்கிட்டு இது மாதிரியான விழாக்களில் உடல் ஆரோக்கியத்திற்காகவும் மன ஆரோக்கியத்திற்காகவும் இறை வழிபாட்டிற்காகவும் இது மாதிரியான Kummi பாடல்களை நம்ம தொடர்ந்து பாரம்பரியமாக பாடி வந்ததில் நம்முடைய பெரியவர்கள், குறிப்பாக நம்ம Kantha Sasti கலைக்குழு இவ்வளவு சிறப்பாக எழுச்சியாக நம்முடைய அண்ணா சிலை ஊரில் மிக எழுச்சியாக எவ்வளவோ கலைக்குழு இருக்குது, நம்ம Kummi எடுத்து போயிருக்கேன். இவ்வளவு எனர்ஜி, இவ்வளவு சக்தியை பயன்படுத்தி தொடர்ந்து அந்த இடைவெளி இல்லாமல் பிரேக் இல்லாமல் நீங்கள் இந்த குழந்தைகள், பெரியவர்கள், இப்படி மாணவ செல்வங்கள், அதே மாதிரி நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் ஒரே மாதிரி இவ்வளவு கடுமையாக இவ்வளவு வேகமாக உணர்ச்சி பெருக்கோட நீங்கள் எல்லாரும் இவ்வளவு இந்த கலை நிகழ்ச்சியை ஆயிரக்கணக்கான நம்முடைய ஊர் பெரியவர்கள், தாய்மார்கள், மாணவர்கள், குழந்தை செல்வங்கள் பார்த்து வியக்கிற வகையில் உங்களுடைய ஆடல் பாடல் கலை மிக எழுச்சியோடு இருந்துச்சு. அந்த நிலையில இப்போ நம்முடைய இந்த கும்பாபிஷேக விழாவில் அதுவும் இந்த புகழ்பெற்ற நம்ம நாட்டாமை அரண்மனை மாதிரி ஒரு அழகான ஒரு முழுக்காத கூட்டத்து அரண்மனையில எல்லாம் மாமன வீரர்கள் எல்லாம் பங்காளிகள்லாம் இவ்வளோ சிறப்பாக எழுச்சியோட இந்த மைதானத்தில் பண்ணீங்க. கிட்டத்தட்ட இது ஒரு நீங்கள் ஒரு திரைப்பட ஷூட்டிங் எடுக்கிற மாதிரி தான். கிட்டத்தட்ட இந்த ஒளிப்பதிவு செய்கிறவங்களும் மிகப்பெரிய நல்ல ஒளிப்பதிவு கலைஞர்கள். நம்ம சேனல்ஸ் இப்போ நீங்கள் உலகம் முழுக்க போகுது. உலகத்தில் இருக்கிற 10 கோடி பேர் தமிழ் மக்கள் பார்க்கக்கூடிய அளவுக்கு இது ஒரு பெரிய ஆற்றலும் எழுச்சியும் உணர்வுபூர்வமாக இருந்துச்சு. நான் பார்த்த கலைக்குழுவிலேயே வேகமாக உணர்ச்சி பெருக்கோட தொடர்ந்து இடைவெளி இல்லாம நம்முடைய Kantha Sasti குழு ஆடல் பாடல் பாடலை பாடியவர்களும் அதற்கு ஏற்று தொடர்ந்து நீ ஆடிய என்னுடைய ஆரோக்கிய உறவுகளுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை, மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க நம்முடைய கலைக்குழு. நன்றியா, வணக்கம்.
தங்கம் நம்மளை தான் சொல்றாங்க, கொஞ்சம் நல்லா கைதட்டு.
ரொம்ப நன்றி மச்சான். ஏன்னா குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 4-5 மணி நேரம் ஆடிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் ஸோ இந்த வாய்ப்புக்கும் உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கும் என்றும் நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என்று கூறிக்கொண்டு நமது Kantha Sasti கலைக்குழுவுக்கு சிறப்பு சேர்க்க வந்த அருமை அண்ணன் சுந்தரண்ணன் புதுப்பாளையம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். உடன் பிறந்தா கூட இந்த மாதிரி சகோதரர் கிடைக்கிறது கஷ்டங்க. ஏன்னா ஒரு அண்ணன்மார் சாமி சின்ன பெரிய அண்ணனை அதை படிச்சு பாடுறதுக்கும் அதுல வாழ்ந்து பாடுறதுக்கும் ஒரு வரலாறே உண்டு. அப்பேற்பட்ட வரலாறு அந்த புதுப்பாளையம் பொன்னர் சங்கர் உருமாத்தாள் ஆலயத்திலே மிகச்சிறப்பாக ஒரு வழிகாட்டியாக நின்று ஊர் பொதுமக்களுடன் சேர்ந்து மிக அருமையாக எடுத்துக்கொண்டு கூடிய ஒருவரில் எனது அண்ணன் சண்முக சுந்தரம் அண்ணன் அவர்களும் ஒருவர். இவருடைய ஈடுபாடு அங்க இருக்கிற ஊர் மக்கள் அத்தனோட ஈடுபாடுங்க. ஏன்னா பிறந்த ஊருக்கு பெருமை சேர்ந்து சொல்லுவாங்க. ஊரே பெருமையா இருக்கும்போது அந்த பெருமை விட ஒரு சின்ன ஒரு கல்லா நாம இருக்கணும்னு விரும்புறேன். அப்பேற்பட்ட அந்த கல்லையும் கல் மனதையும் கரைவிக்கக்கூடிய அந்த பாட்டுக்கு அழைத்த பாட்டுக்கு ஏகப்பட்ட தங்கைமார்கள் தங்காமார்கள் வந்த ஆடிய தருணத்தை என்றும் மறக்க முடியாத இந்த Kantha Sasti கலைக்குழுவினால் எதிர்பாராமல் கிடைத்த இந்த கடவுளை கண்மாடி வந்து நின்ன அருமை அண்ணன் அவர்களுக்கு இப்பொழுது அருமை மச்சான் அவர்கள் சிறப்பு செய்யும் அருமையான தருணம்.
சிறப்பா நல்லா ரொம்ப உணர்வா தம்பி எல்லாம் மாப்பிள்ளை எப்படி எல்லாம் பாராட்டி பங்காளி பங்காளி எப்படி எல்லாம் அவசரமா சார் ரொம்ப மகிழ்ச்சி, வாழ்த்துங்கம்மா.
ரொம்ப நன்றிங்கண்ணா. ஒரு பிரைஸ் எடுத்து கொடுத்துருங்க. பிரைஸ் பரிசு பரிசு ஒன்று கொடுத்துருங்க மச்சான். அதில் ஒன்று எடுங்க, நீங்களே எடுங்க மச்சான். ஒரு சரி ஓகே மச்சான், நீங்கள் வாங்க வாங்க வாங்க. இல்லை போதும். சரி தாங்க, லைன் வாங்கிட்டாங்க.
வாங்க எந்திரிங்க.
வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே என்பது அருளாளர்கள் வாக்கு. அந்த வகையிலே செல்வக்குமரன் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் முத்தூரிலே இருந்து வருகை புரிந்துள்ள Kandha Sasti கலைக்குழுவினுடைய மிகச்சிறந்த அந்த Kummi ஆட்டமானது காண்போர் கண்ணையும் கருத்தையும் நிறைப்பதாய் அமைந்துள்ளது. அந்த வகையில் கலைஞர்களுக்கு சிறப்பு செய்வதற்கு அவிநாசிபாளையம் விழா குழுவினுடைய தலைவர் திரு AM Muthudurai Chandrasekhar அவர்களையும் திருமதி திலகவதி அவர்களையும் அன்போடு கலைஞர்களுக்கு சிறப்பு செய்ய வருமாறு அழைக்கப்படுகிறார்கள். விழா குழுவின் சார்பாக விழா தலைவர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது.
தங்க உட்காரு, கீழே உட்காரு.
விழா கமிட்டியின் சார்பாக இப்பொழுது விழா தலைவர் அவர்களுக்கு மிகச்சிறப்பான முறையிலே ஒரு சிறப்பு செய்யப்பட்டு இப்பொழுது விழா கமிட்டியின் அவர்கள் அடுத்த சிறப்புகளை வரிசையாக செய்வார்.
திருமதி AM Thilagavathi அவர்களுக்கு பொன்னாடை போர்த்து சிறப்பு செய்யப்பட்டது.
இப்பொழுது விழா கமிட்டியின் தலைவர் விழா கமிட்டி சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கோயில் விழா கமிட்டி சார்பாகவும் இப்பொழுது நமது Kantha Sasti கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சின்னக்குட்டி மாமா அவர்களுக்கு சிறப்பு செய்யும் அருமையான தருணம்.
அடுத்ததாக நமது Kantha Sasti கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சண்முக மாமா அவர்களுக்கு இப்பொழுது விழா கமிட்டியினர் சிறப்பு செய்யும் அருமையான தருணம்.
அந்த பக்கம் மாமா, அண்ணா இங்க பாருங்க, மாமா இங்க பாருங்க, ரெண்டு பேரும் இங்க பாருங்க.
அடுத்ததாக நமது Kantha Sasti கலைக்குழுவின் அன்பு மச்சான் சிவராஜ் மச்சான் அவர்களுக்கும் இப்பொழுது விழா கமிட்டியினர் சிறப்பு செய்யும் அருமையான தருணம்.
அண்ணா இங்க பாருங்க, அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க
அடுத்ததாக நமது Kantha Sasti கலைக்குழுவின் அன்பு மச்சான் சிவகுமார் மச்சான் அவர்களுக்கு விழா கமிட்டியினர் சிறப்பு செய்யும் அருமையான தருணம்.
மாமா, அப்படியே இங்க மாமா ஒரே
அடுத்ததாக நமது Kantha Sasti கலைக்குழுவின் அருமை மச்சான் நந்து மச்சான் அவர்களுக்கு இப்பொழுது விழா கமிட்டியினர் சிறப்பு செய்யும் அருமையான தருணம். அடுத்ததாக நமது Kantha Sasti கலைக்குழுவின் பயிற்சி ஆசிரியர் கொங்கு தேவா மச்சான் அவர்களுக்கு இப்பொழுது விழா கமிட்டியினர் சிறப்பு செய்யும் அருமையான தருணம். அடுத்ததாக அருமை மாப்பிள்ளை கார்த்தி மாப்பிள்ளை அவர்களுக்கு இப்பொழுது விழா கமிட்டியினர் சிறப்பு செய்யும் அருமையான தருணம்.
அப்படிங்கண்ணா.
அடுத்தபடியாக நமது Kantha Sasti கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஆசிரியர் கவியருவி மோகன் மாப்பிள்ளை அவர்களை சிறப்பிக்கும் தருணம். சாப்பிட போல கைதுட்டுங்க.
அடுத்ததாக பம்பை அவர்களுக்கு இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா விழா கமிட்டியினர் சிறப்பு செய்யும் அருமையான தருணம். பையன் சிரிச்சுதாங்க, ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் அடிச்சிருக்கிற பையன் தம்பி ஓவரா அருமையாக அடிச்சாங்க. நன்றி தாங்க. அடுத்ததாக நமது ஆடியோஸ் MPS audios விழா கமிட்டியோட நன்றி எப்பவுமே இருக்கும் தங்க. ரொம்ப நன்றி தங்க. விழா கமிட்டியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு செய்யும் அருமையான தருணம். SK photography.
காலத்தின் அருமை கருதி யூடியூப் சேனல் நிறைய பேர் இருக்கிறாங்க. கார்த்தி, அதே மாதிரி வந்து சித்தநாதன், பார்த்திபன் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாத்துக்கும் சரிங்களா, யாராவது பேர் சொல்லினா கூட அவங்க பேரை உச்சரிப்பதாக எண்ணிக்கொண்டு
ஆசிரியர் திருமதி செல்வி மோகன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. AM Thilagavathi அவர்கள் பொன்னாடை போர்த்து சிறப்பு செய்கின்றார்கள்.
அக்கா சொன்ன மாதிரி நாங்களாம் பாடி வாத்தியாரானா அவள் படித்து வாத்தியார் ஆகிட்டேன். ஏன்னா டீச்சராக இருக்கிறேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு செய்திருக்க நன்றி. மற்ற கும்மிக்கும் இங்கேயும் என்ன வந்து பார்த்தீங்கன்னா வேற்றுமை ஒற்றுமை எல்லாமே ஒன்று. பாட்டு இருக்கும், ஆட்டம் இருக்குது, கதை இருக்குது. ஆனால் மற்ற கும்மிக்கு இந்த கும்மிக்கு வேற்றுமை என்னன்னா, எல்லா வாத்தியாரும் கல்யாணம் முடிச்சிருச்சு, எல்லா வாத்தியாரோட பொண்டாட்டி உள்ளேருந்து குடும்பமே Kummi ஆடிட்டு இருக்குது. குடும்பமே Kummi அடிச்சுட்டு இருக்கிறதுனால யாருக்கும் எங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்றது, பாரம்பரியத்தை பாதுகாக்கிற மாதிரி இந்த கலையை இந்த குடும்பத்தை நம்ம சிறந்த முறையில் பாதுகாக்கக்கூடிய சரிங்களா பெண்மணிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. மேலுமே ஒவ்வொரு பெண்ணோட வெற்றிக்கும் ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி துணை இருப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே Valli Kummi சரித்திரத்தில் ஒவ்வொரு ஆண்கள் வெற்றிக்கு பின்னாடி இல்லை முன்னாடி இத்தனை Valli Kummi வள்ளி தெய்வங்கள் வந்து சரித்திரமாக நின்று ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாங்க. அனைத்து பெண்மணிகளுக்கும் அனைத்து வள்ளி தெய்வங்களுக்கும் எல்லா ஊரில் வந்துருக்கிற அத்தனை பேருமே, ஏன்னா இங்கே இருக்க நம்ம ஊரை சுற்றி அத்தனை பேரும் வந்திருக்கிறாங்க. ஏன்னா வட்டமலையில் ஆரம்பிச்சு இங்கே காங்கிரஸ் எல்லாமே கரூர் வரைக்கும் எல்லாமே வந்துட்டோம். அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் காலத்தின் அருமைகளை நன்றி கூறிவிட்டு ஒரு நிமிஷம். இப்பொழுது புலவர் செல்வி துரைசாமி அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள். பொன்னாடை போர்த்தி வாழ்த்து. அக்கா சிரிச்சுட்டே போடல பார்த்தீங்களா, அப்படியே வந்து செல்விதியா எப்படி சிரிச்சுட்டு இருந்தாங்க. நான் முதல்லயே சொன்னேன், போய் பணத்தை காசு சம்பாதிக்கிற மொழியோ பாசத்தை சம்பாரிச்சிருவேன்னு. இங்கே பாருங்க, எவ்வளோ அருமையான மச்சானை சம்பாரிச்சிருக்கிறேன், எவ்வளோ பெரிய விழா கமிட்டி சம்பாரிச்சிருக்கிறேன், இத்தனை சொந்தம் வந்து சம்பாரிச்சிட்டு இருக்கிறேன். சரிங்களா, பணம் காசு கூட வேண்டாம், உங்களை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசக்கார அன்பு கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆடிய வள்ளி தெய்வங்களுக்கு விழா கமிட்டியினர் பரிசு வழங்கும் அருமையான தருணம்.